மாதவி புச் பூரி இந்த அம்மா வாயை திறந்தா மோடி அரசாங்கத்துக்கு மிகப்பெரிய நெருக்கடி ஏற்பட்டு அப்படின்னு ஒட்டுமொத்த மோடி அரசாங்கமும் இந்த அம்மாவை பாதுகாக்கிறதுக்கான எல்லா வேலைகளையும் செய்யறாங்க. மும்பையினுடைய சிறப்பு நீதிமன்றம் மகாராஷ்டிராவினுடைய லஞ்ச ஒழிப்புத்துறைக்கு இந்த அம்மாவை விசாரிச்சு 30 நாட்களுக்குள்ள அறிக்கை கொடுக்கணும்னு சொன்னதுக்கு பிறகும் இவர் இப்போது மோடி அரசாங்கத்தால் பாதுகாக்கப்பட்டிருக்கிறார். ஒரு பக்கம் மும்பையினுடைய சிறப்பு நீதிமன்றம் இவ்வளவு பெரிய ஆர்டரை கொடுத்ததுக்கு பிறகும் அதே காலகட்டத்தில் பாராளுமன்றத்துடைய பப்ளிக் அக்கவுண்ட்ஸ் கமிட்டி இந்த அம்மாவை விசாரிக்கணும் அப்படின்னு கடிதம் கொடுத்ததுக்கு இவங்க வராம தப்பிச்சு ஓடுனாங்க. இதுக்கு முழுக்க முழுக்க மோடி அரசாங்கம் பொறுப்பேற்காம இந்த அம்மாவை பாதுகாத்தாங்க. யார் இந்த மாதவ் புச் பூரி? இவங்களுக்கும் மோடி அரசாங்கத்துக்கும் என்ன தொடர்பு? மகாராஷ்டிரா லஞ்ச ஒழிப்புத்துறை என்ன விசாரணை இவங்க மேல நடத்துனாங்க? வெளிநாடுகளில் இருந்து அதானிக்கு பல்லாயிரம் கோடி கருப்பு பணம் வெள்ளை பணமா மாத்ததுக்கும் இவங்களுக்கும் என்ன தொடர்பு? இதுக்கு பின்னாடி நடந்துட்டு இருக்கக்கூடிய அரசியல் என்ன? இப்ப மோடி அரசாங்கத்தினுடைய லோக்பால் இவங்க மேல எந்த குற்றமே இல்லை அப்படின்னு எதுக்காக கிளீன் சிட்டை கொடுத்தாங்க? இதுக்கு பின்னாடி நடந்துகிட்டு இருக்கக்கூடிய மிகப்பெரிய அரசியல் என்ன? வணக்கம், இது Madras Review, நான் உங்கள் சத்யராஜ். மத்திய அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய பிரதமரா இருக்கட்டும், இல்ல மிகப்பெரிய கேபினெட் மினிஸ்டர்களா இருக்கட்டும், இல்ல அரசு அதிகாரிகளா இருக்கட்டும், யாரை வேணாலும் அவங்க மேல இருக்கக்கூடிய லஞ்ச புகார்களை நேரடியாக விசாரிக்கிறதுக்காக உருவாக்கப்பட்ட அமைப்பு தான் லோக்பால். இந்த லோக்பால் அமைப்பு சமீபத்தில் கடந்த 2 நாளைக்கு முன்னாடி முன்னாள் செபி தலைவர், அதாவது இந்தியாவினுடைய பங்குச்சந்தை ஒட்டுமொத்தத்தை ரெகுலேட் பண்ணக்கூடிய Securities Exchange Board of India இருக்கு இல்லையா, இதனுடைய தலைவராக இருந்த மாதவ் பூரி புச்ச இவங்க நல்லவங்க, இவங்க மேல எந்த குற்றச்சாட்டுமே இல்லை அப்படின்னு சொல்லி கிளீன் சீட்டு கொடுத்திருக்காங்க. இதை கொடுத்தது யாரு அப்படின்னா அந்த லோக்பால் அமைப்பினுடைய தலைவர், குறிப்பாக சொல்ல போனா ஜஸ்டிஸ் கன்வில்கர். இந்த ஜஸ்டிஸ் கன்வில்கர் யாருன்னு நமக்கு நல்லாவே தெரியும். இவர் வெளிப்படையாகவே உச்சநீதிமன்றத்துல இந்த மோடி அரசாங்கம் கொண்டு வந்த இடிக்கான சிறப்பு அதிகாரம் இருக்கு இல்லையா, அவங்க அதிகாரத்தை தப்பா பயன்படுத்துறாங்க, எதிர்கட்சிகளை வந்து ஒட்டுமொத்தமாக தங்கச்சி கொண்டு வரதுக்காக இடியை வச்சு ஆள் வச்சு மிரட்டுறாங்க, இடி அடியாள் மாதிரி செயல்படுதுன்னு உச்சநீதிமன்றத்தில் போய் வழக்கு போட்டப்ப இல்ல இல்ல இடி நல்ல அமைப்பு தான், அவங்களுக்கு இந்த அதிகாரம் எல்லாம் தேவை, இந்த அதிகாரம் எல்லாம் நியாயமானது அப்படின்னு இடிக்காக உச்சநீதிமன்றத்திலேயே வெளிப்படையாக பேசின ஜஸ்டிஸ் கன்வில்கர் தான். இவர் உச்சநீதிமன்றத்திலிருந்து நீதிபதியா ரிட்டையர்ட் ஆன உடனே மோடி அரசாங்கம் வந்து இவருக்கு லோக்பால் அப்படிங்கக்கூடிய அமைப்பினுடைய சேர்மன் பதவியை கொடுத்து உட்கார வச்சிருக்காங்க. இவர் தான் இந்த வழக்குல பாத்தீங்க அப்படின்னா இந்தியாவினுடைய முன்னாள் செபி தலைவர் மாதவ்பூரி புச்சுக்கு கிளீன் சிட்டு கொடுத்திருக்கிறார். உண்மையிலே இந்த மாதவ் புச் பூரி யாருன்னு கேட்டீங்க அப்படின்னா ரொம்ப அதிர்ச்சியா இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு முன்னாடி மும்பையினுடைய சிறப்பு நீதிமன்றம் மகாராஷ்டிராவினுடைய ஆன்டி கரப்ஷன் பியூரோ, அதாவது லஞ்ச ஒழிப்புத்துறைக்கு வெளிப்படையா சொன்னாங்க, இந்த அம்மா மேல சில குற்றச்சாட்டுகள் வந்திருக்கு, இவங்க மேல மட்டும் கிடையாது, இன்னும் 4 பேருக்கு மேல பங்குச்சந்தை சார்ந்த, பாம்பே பங்குச்சந்தை சார்ந்த 4 அதிகாரிகள் மேல குற்றச்சாட்டுகள் வந்திருக்கு, என் கண்ணு முன்னாடி விசாரிக்கணும் அப்படின்னாங்க. அதாவது நீதிமன்றத்தின் முன் 30 நாட்கள் விசாரிக்கப்பட்டு இந்த அறிக்கை கொடுக்கப்படணும்னு வெளிப்படையா அறிவிச்சாங்க. முதல்ல இந்த விசாரணையோட துவக்கம் எங்க வந்துச்சு அப்படின்னா, பூனேவை சார்ந்த ஒரு மிக முக்கியமான ஜேர்னலிஸ்ட், அவர் பேர் ஸ்ரீவஸ்தவ், அவர் வந்து ஒரு வழக்கு போட்டிருந்தார். அதாவது financial fraud, regulatory violation, corruption involving former SEBI chairperson Madhabi Puri Buch, அது மட்டும் இல்லாம SEBI officials Ashwini, Anand Narayanan, Pramod Agarwal, Bombay stock மார்க்கெட்டினுடைய MD CEO Sundaram Ramamurthy, இவங்க எல்லாத்து மேலையும் இவங்க மிகப்பெரிய கரப்ஷன்ல ஈடுபட்டிருக்காங்கன்னு 3 முக்கியமான வழக்குகளை இவங்க மேல போட்டாங்க. ஒன்னு financial fraud, regulatory violations, corruption involving. அதாவது பங்குச்சந்தையை ஒட்டுமொத்தமாக கட்டுப்படுத்தக்கூடிய, ரெகுலேட் பண்ணக்கூடிய இந்த செபி அமைப்பு இந்தியாவில் எந்த பங்குச்சந்தையா இருந்தாலும் சரி, அது நேஷனல் பங்குச்சந்தையா இருந்தாலும் சரி, இல்ல பாம்பே பங்குச்சந்தையா இருந்தாலும் சரி, இல்ல மெட்ராஸ்ல கூடிய பங்குச்சந்தையா இருந்தாலும் சரி, எல்லாத்தையும் கட்டுப்படுத்தி ரெகுலேட் பண்ணக்கூடிய அதிகாரம் இந்த செபிக்கு தான் இருக்கு. அப்போ ஒரு கம்பெனி பங்குச்சந்தையில லிஸ்ட் ஆகணும் அப்படின்னா அந்த லிஸ்ட் ஆக வேண்டிய குவாலிஃபிகேஷன்ஸ், அதுக்கான இருக்கக்கூடிய அனைத்து தரவுகளையும் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸையும் முடிவு பண்றது யாருன்னா செபி தான். இப்ப இதுல வைக்கக்கூடிய குற்றச்சாட்டை இந்த பத்திரிகையாளர் என்ன சொல்றாரு அப்படின்னா, சில நிறுவனங்கள் பேரை சொல்லி அந்த நிறுவனங்கள் லிஸ்ட் பண்றதுக்காக சில கரப்ஷன் வேலையெல்லாம் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி தான் அவர் வெளிப்படையா கோர்ட்ல மனு போடுறார். அந்த மனுவை விசாரிக்கிறதுக்கு தான் இவ்வளவு ஸ்ட்ரிக்டா நீதிபதி எனக்கு ஆர்டர் கொடுத்தார். அந்த வழக்கு இது வரைக்கும் முறையா விசாரிக்கப்பட்ட ஒரு முடிவுக்கு வந்திருக்கு அப்படின்னா அதுவும் இல்லை. சரி, இது ஒரு குற்றச்சாட்டு அந்த அம்மா மேல. இது மட்டும் இல்லாம இன்னொரு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு குற்றச்சாட்டு என்ன அப்படின்னா, அதானி மிகப்பெரிய ஊழல் பண்ணார் பங்குச்சந்தையில அப்படின்னு ஹிண்டன்பர்க் ஒரு பெரிய ஆய்வறிக்கை கொடுத்தாங்க. உலகம் முழுக்க விவாதிக்கப்பட்டுச்சு. கிட்டத்தட்ட பல லட்சம் கோடி இந்த அதானியால இந்திய பங்குச்சந்தையில நட்டமே ஆச்சு. இந்த அதானி குறித்து இவ்வளவு பெரிய தகவலை வெளியிட்ட ஹிண்டன்பர்க் இருக்கு பாத்தீங்களா, இதே ஹிண்டன்பர்க் இன்னொரு கடிதத்தையும் இன்னொரு ஆய்வறிக்கையும் வெளியிட்டாங்க. அது என்ன அப்படின்னா இந்த மாதவ் புச் பூரியை பத்தி தான். இந்த அம்மா செபியினுடைய தலைவராக இருக்கும்போது இந்த அம்மா ஏன் அதானி மேல எந்த நடவடிக்கையுமே எடுக்க மாட்டேங்கிறாங்க, இவ்வளவு மௌனமா இருக்காங்க, இவ்வளவு ஆதாரங்களை வந்து அமெரிக்கா கொட்டி குவிச்சிருக்கு. அது மட்டும் இல்லாம ஹிண்டன்பர்க் அறிக்கை வந்திருக்கு. அமெரிக்காவில் இருக்கக்கூடிய நீதிமன்றம், நியூயார்க் நீதிமன்றமே அதானிக்கு பிடிவாரண்ட் கொடுத்துட்டாங்க. இந்த ஆள் இந்தியாவில் எக்கச்சக்கமா லஞ்சம் கொடுத்து ப்ராஜெக்டை கைப்பற்றி எங்க இன்வெஸ்டர்ஸ்ட திருட்டுத்தனமா பணம் வாங்கியிருக்கிறாரு. அதாவது ஒரு போலியான, அதாவது ஒரு மிகப்பெரிய லஞ்ச ஊழலில் ஈடுபட்ட ஒரு ப்ராஜெக்டை வச்சு எங்க ஊர்ல நீ எப்படி இன்வெஸ்டர்ஸ் வசூல் பண்ணனு கைது பண்ணுன்னு நியூயார்க் நீதிமன்றம் சொல்லுது. இவர் இங்க பங்குச்சந்தையில முறைகேடு பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லி ஆதாரங்கள் கிட்டத்தட்ட 2013-14 இருந்தே இருக்கு. எக்கச்சக்கமான ஆதாரங்கள். நிலக்கரி சுரங்கத்தை ஏலம் எடுத்ததுல ஊழல், வெளிநாடுகளிலிருந்து நிலக்கரியை இறக்குமதி பண்ணதுல மிகப்பெரிய ஓவர் இன்வாய்சிங் பண்ணி எக்கச்சக்கமான கோடிய கருப்பு பணத்தை பல தீவுகளுக்கு இவர் கொண்டு போயிருக்கார். மொரீஷியஸ், சைப்ரஸ், பிரிட்டிஷ் ஒரிஜினா, இந்த தீவுகள்லாம் கூஞ்சிருக்கு. அந்த தீவுகள்ல போலி நிறுவனங்களை உருவாக்கி அதனூடாக இந்தியாவுக்குள்ள குறிப்பாக அதானியினுடைய பங்குகளை விலைக்கு வாங்குறதுக்காகவே இந்தியாவுக்குள்ள அந்த பணத்தை கொண்டு வந்து குவிச்சு அதானியினுடைய பங்குகளை வாங்குறது. அதாவது அதானி தன்னுடைய கருப்பு பணத்தையே வெளிநாடுகள்ல வேற வேற நிறுவனத்தின் பேர்ல இருந்து இந்தியாவில் இருக்கக்கூடிய அதானி நிறுவனத்தின் பங்குகளை வாங்குறது. இப்ப இங்க இருக்கக்கூடிய என்ன நினைப்பான், பாடுறாடே எல்லாரும் போட்டி போட்டுட்டு அதானி நிறுவனத்தை வாங்குறான், இந்த பங்கெல்லாம் பயங்கர விலையாகும், நாமளும் முதலீடு பண்ணணும், எல்லாத்தையும் முதலீடு பண்ணணும். இது ஒரு விதமான ஆர்டிபிஷியல் இன்ஃபிளேஷன். அதாவது வந்து விலையை வந்து வேணுனே அதிகப்படுத்தி காமிக்கிறது. இந்த வேலையை அதானி வெளிநாடுகள்ல இருந்து கருப்பு பணத்தை வச்சு பயன்படுத்தினார். இது அப்பட்டமாக வெளியே வந்துச்சு. ஹிண்டன்பர்க் அறிக்கை கொடுத்தாங்க. என்னென்ன தேதியில என்னென்ன பேர்ல யார் யார் பேர்ல பதியப்பட்ட கம்பெனி ஆதாரத்தை வெளியிட்டாங்க. இது குறித்து உச்சநீதிமன்றம் வெளிப்படையா விசாரணை நடத்துங்கன்னு சொல்லி ஒரு எக்ஸ்பர்ட் கமிட்டி போட்டாங்க. அந்த எக்ஸ்பர்ட் கமிட்டி ஒழுங்கா முடிவு கொடுத்துச்சா? அந்த எக்ஸ்பர்ட் கமிட்டியா இருக்கட்டும், இல்ல இந்த அம்மா தலைமையில் இருந்த செபி இருக்கு இல்லையா, இவங்களும் அதானி விசாரிக்க சொல்லி ஒரு கமிட்டி போட்டாங்க. இந்த ரெண்டு கமிட்டி முட்டுச்சந்தில வந்து நின்னுச்சு. எங்களுக்கு போதிய தகவல் இல்லை, எங்களுக்கு போதிய தகவல் இல்லை, எந்தெந்த நாட்டில இருந்து பணம் வந்துச்சுன்னு எங்களால் சரியா கண்டுபிடிக்க முடியல, அந்த நிறுவனம் குறித்த டீட்டெயில் இல்லை அப்படின்னு சொல்லி வெக்கமே இல்லாம இந்தியாவினுடைய செபி அமைப்பினுடைய தலைவர் அந்த அறிக்கைக்குள்ள சொன்னாங்க. நாம் என்ன கேட்கிறோம்னா, கோடிக்கணக்கில் இந்தியாவுக்குள்ள பணம் வந்திருக்கு, இந்த பணம் எந்த ரூட்ல இருந்து வருதுன்னே தெரியல அப்படின்னா இந்த பணம் நல்ல பணமா இருக்குமா கெட்ட பணமா இருக்குமா? கண்டிப்பா அது கெட்ட பணமா இலிசிட் கேபிட்டலா தான் இருக்கும். அப்போ இவங்களே சொல்றாங்க இதனுடைய ரூட்டே எங்களால கண்டுபிடிக்க முடியல அப்படிங்கிறாங்க. ரூட்டே கண்டுபிடிக்க முடியாத இடத்துல பணம் வருது அப்படின்னா அப்ப நீங்க என்ன ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் வச்சிருக்கீங்க? அப்ப இது மாதிரி அதானியினுடைய பல நிறுவனங்கள் வெளிநாடுகளிலிருந்து கருப்பு பணத்தை இந்தியாவுக்குள்ள கொண்டு வரும்போது மிகப்பெரிய தவறுகள் நடந்திருக்கு அப்படிங்கிறத அவர் மேல இருக்கக்கூடிய குற்றச்சாட்டு. அவர் மேல விசாரணை நடத்த சொல்றாங்க. இவங்க தலைவராக இருக்கும்போது அவங்க மேல எந்த விசாரணையும் நடத்தல, நடத்தப்பட்ட விசாரணையில் எந்த முடிவுமே வரல. அதானி தப்பிச்சார். இது குறித்து ஹிண்டன்பர்க் ஒரு டீட்டெயிலான அறிக்கையை கொடுத்தாங்க. என்ன அறிக்கை அப்படின்னா, இந்த மாதவ் புச் பூரி அதானி நிறுவனத்துக்கு எந்த வெளிநாடுகள் இருந்து எந்த நிறுவனத்தின் மூலியமாக பணம் வருது பார்த்தீங்களா, அதுல குறிப்பா ஒரு நிறுவனத்தை சொல்றாங்க, IIFL wealth. இந்த நிறுவனங்கள் அந்த மணி லாண்டரிங் ஈடுபடுறாங்க இல்லையா, இந்த நிறுவனத்துல சில பங்குகளை இந்த அம்மாவோட வீட்டுக்காரர் பேர் வச்சிருக்காங்க, இந்த அம்மாவை வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி அம்பலப்படுத்தினாங்க ஹிண்டன்பர்க். அதுக்கு இவங்க வாயை திறந்து இல்ல இது பொய்யுங்கிற உண்மைத்தன்மையை வெளிப்படுத்தினார்களா, ஒரு டீட்டெயிலான அறிக்கை கொடுத்தாங்களா? இது ஒரு கேள்வி இருக்கு. ரெண்டாவது முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, செபி வந்து சில நிறுவனங்களை வந்து குற்றச்சாட்டு இருக்கக்கூடிய நிறுவனங்கள்னு சொல்லி இன்வெஸ்டிகேட் பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த நிறுவனத்துக்கு இவங்களுடைய ப்ராப்பர்ட்டியை வாடகைக்கு கொடுத்துட்டு அந்த நிறுவனத்திலிருந்து வசூல் பண்ணிட்டு இருந்தாங்க வாடகையை. இப்போ நமக்கு என்ன கேள்வி வருது அப்படின்னா, ஒருத்தன் வந்து ஊருக்குள்ளேயே மிகப்பெரிய திருடன்னு வச்சுங்களேன், அந்த திருடனுக்கு போலீஸ்காரர் வாடகைக்கு வீடை விட்டு மாசம் மாசம் வாடகை வசூல் பண்ணிட்டு இருக்காரு. ஒரு மிகப்பெரிய திருடன், ஏரியாவிலே பெரிய திருடன் அங்க இருக்கான். ஸோ அப்போ அங்க என்ன நடக்கும், ஒரு திருடன் அவன் பண்ணக்கூடிய தப்பெல்லாம் மறைச்சிட்டு இவங்க வாடகை வாங்கிட்டு இருக்கான்னு தான் நம்ம எடுத்துக்கணும். அதே மாதிரிதான் செபிங்கிற அமைப்பால மிகப்பெரிய ஃப்ராட்ல ஈடுபடக்கூடிய ஒரு நிறுவனம் சொல்லி ஒரு நிறுவனத்தின் மீது குற்றச்சாட்டு இருக்கு. அந்த நிறுவனத்தை செபி இன்வெஸ்டிகேட் பண்ணிட்டு இருக்கு. அந்த நிறுவனத்துக்கே இவங்க அவங்களுடைய இடத்த வாடகைக்கு விட்டு அவங்கள்ட்ட இருந்து வசூல் பண்ணியிருக்காங்க. இது குறித்தான ஆதாரமும் வெளியே வந்துச்சு. இது மட்டும் இல்லாம கடந்த செப்டம்பர் 2024 இந்த மாதவ் புச் பூரிக்கு எதிராக வெளிப்படையாக ஆயிரக்கணக்கான செபி எம்ப்ளாயிஸும் பங்குச்சந்தை எம்ப்ளாயிஸும் ரோட்ல வந்து போராடினாங்க. இவங்களுடைய ஒர்க்கிங் ஸ்டைல், இவங்கள்ட்ட இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் எடுத்து அது ஏன் நடந்துச்சு, எதுக்கு நடந்துச்சு, உண்மையிலேயே இவங்க வந்து உள்ள என்னென்னலாம் மாத்திருக்காங்க, இது குறித்து ஏதாவது வெளிப்படைத்தன்மையான விசாரணை நடத்தப்பட்டுச்சானா அதுவும் கிடையாது. அப்போ இது மாதிரி அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுக்கள். ஒன்னு பார்த்தீங்க அப்படின்னா, வெளிப்படையாகவே மகாராஷ்டிராவினுடைய நீதிமன்றம், சிறப்பு நீதிமன்றமே வந்து லஞ்ச ஒழிப்புத்துறை விசாரிக்க சொன்னது. ரெண்டாவது, இந்த அம்மாவுக்கு எதிராக இத்தனை எம்ப்ளாயிஸ் நடத்தின போராட்டம். மூணாவது, அதானிக்கு ஆதரவாக எக்ஸ்பர்ட்ஸ் கமிட்டி, உச்சநீதிமன்றத்தினுடைய எக்ஸ்பர்ட்ஸ் கமிட்டி கேட்ட டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் எதையுமே ப்ராப்பரா கொடுக்கல, இவங்களும் இன்வெஸ்டிகேட் பண்ணல. நாலாவது முக்கியமான இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த அம்மாவை விசாரிக்கணும், இவங்க மேல ஒரு பொறுப்பு இருக்கு, இவங்க தான் பங்குச்சந்தையின் தலைவராக இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்தியாவில் இருக்கக்கூடிய பப்ளிக் அக்கௌண்ட்ஸ் கமிட்டி, அதாவது பாராளுமன்றத்தினுடைய பப்ளிக் அக்கௌண்ட்ஸ் கமிட்டியில் பார்த்தீங்கன்னா எதிர்கட்சியை சார்ந்தவங்க, ஆளுங்கட்சியை சார்ந்தவங்க எல்லாரும் இருப்பாங்க. காங்கிரஸ் கட்சியை சார்ந்தவங்க இருப்பாங்க, பாஜக சார்ந்த இருப்பாங்க எம்பிக்கள். இந்த எம்பிக்கள் எல்லாம் சேர்ந்து பப்ளிக் அக்கௌண்ட்ஸ் கமிட்டியில் இந்த அம்மா விசாரிக்கணும்னு வாங்கன்னா இந்த அம்மா கடைசி நேரம் வரைக்கும் எதுவுமே சொல்லாம 11 மணிக்கு விசாரணை அப்படின்னா 10 மணிக்கு இந்த அம்மா வீட்டுக்கு ஓடிடுச்சு. கேட்டா எனக்கு பர்சனல் ஒர்க் இருக்கு அப்படின்னுச்சு. முழுக்க முழுக்க விசாரணைக்கே வரக்கூடாது அப்படின்னு சொல்லி இந்த எஸ்கேப் ஆயிடுச்சு. முதல்ல இந்த அம்மாவை விசாரணைக்கு வரக்கூடாதுன்னு சொன்னது யார்? இவங்க விசாரணைக்கு வந்தா யார் யாரெல்லாம் மாட்டுவாங்க? மோடிக்கு என்ன பிரச்சனை வரப்போகுது? இது மாதிரி பல கேள்விகள் இன்னைக்கு வரைக்கும் விடையே இல்லாம இருக்கு. ஆனா அந்த அம்மா பார்த்தீங்கன்னா கடந்த பிப்ரவரி மாதம் ரிட்டையர்ட் ஆகி வீட்டுக்கு போயிருச்சு. 2002 போஸ்டிங் கிடைக்குது, 2025 பிப்ரவரியில் போஸ்டிங் ரிட்டையர்ட் ஆகி போயிருச்சு. இந்த அம்மா மேல எந்த விசாரணையுமே நடத்தப்படலை. ஸோ நீங்கள் ஏன் பப்ளிக் அக்கௌண்ட்ஸ் கமிட்டிக்கு வரல? நீங்கள் உண்மையிலேயே நல்லவராக இருந்தால், உங்கள் மேலே எந்த தப்புமே இல்லாமல் இருந்தால் நீங்கள் ஏன் பப்ளிக் அக்கௌண்ட்ஸ் கமிட்டி வரல? எப்படி அதுலேருந்து தப்பிக்கிறீங்க? நீங்கள் வாயை திறந்தா மோடி மாட்டிக்குவாரா, அதானி மாட்டிக்குவாரான்னு பல கேள்விகள்லாம் வருதுல்ல. இந்த எந்த கேள்விக்கும் பதில் சொல்லாமல் இந்த அம்மா எஸ்கேப் ஆயிடுச்சு. இந்த அம்மா மேலே இவ்வளோ குற்றச்சாட்டுகள் அடுக்கடுக்காக இருந்துச்சு. இது எல்லாமே என்ன அப்படின்னா லோக்பாலுக்கு வருது. லோக்பாலுங்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். இந்தியாவில் லோக்பாலை உருவாக்கணும் உருவாக்கணும்னு பல போராட்டங்கள் நடந்துச்சு. அந்த போராட்டங்களுடைய வெளிப்பாடு தான் லோக்பால். அதே மாதிரி மாநில லோக் யாதவ். இந்த லோக்பால் அப்படிங்கிறது வேற ஒன்றும் கிடையாது. பிரதமர், மத்தியில் இருக்கக்கூடிய கேபினெட் மினிஸ்டர்கள், பிரதமர் அலுவலகத்தில் இருக்கக்கூடிய IAS அதிகாரிகள், பங்குச்சந்தையின் தலைவராக இருக்கலாம், RBI தலைவராக இருக்கலாம், எலெக்ஷன் கமிஷன் தலைவராக இருக்கலாம், ஃபினான்ஸ் கமிஷன் தலைவராக இருக்கலாம், யாராக வேண்டுமானால் இருக்கலாம். அரசு அதிகாரத்தில் உச்சபட்ச அதிகாரம் படைத்த அதிகாரிகளாக இருந்தாலும் சரி, இல்லை அரசியல்வாதிகளாக இருந்தாலும் சரி, அவங்க மேலே ஏதாவது லஞ்ச குற்றச்சாட்டுகள் வந்தால் அதை வெளிப்படையாக விசாரிக்க வேண்டிய பொறுப்பும் அதிகாரமும் இந்த லோக்பாலுக்கு இருக்கு. இந்த லோக்பாலுக்கு இன்னைக்கு தலைவராக வந்து உட்கார்ந்திருக்கிறவர் உச்சநீதிமன்றத்துடைய முன்னாள் நீதிபதி ஜஸ்டிஸ் கன்வில்கர். இந்த கன்வில்கர் ஏற்கனவே வந்து இடிக்கு ஆதரவாக சில தீர்ப்புகளை கொடுத்து பெரிய சர்ச்சையா மாறிச்சு. இந்த கன்வில்கர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, இல்ல இல்ல இந்த அம்மா நல்ல அம்மா அப்படின்னு சொல்லி சிட்டு கொடுத்து இவங்க மேல எந்த கரப்ஷனுமே வந்து ப்ரூவ் பண்ணப்படலை, இவங்க மேல வந்து எந்த முகாந்திரமே இல்லை அப்படின்னு சொல்லி கிளீன் சிட்டை கொடுத்து அனுப்பிச்சிட்டாங்க. இப்போ இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு என்ன வேதனையா இருக்கு அப்படின்னா, இந்த மாதவ் புச் பூரி ஏன் வாயே திறக்கல? இவங்களை வாய் திறக்க வைக்கிற மாதிரி ஏன் ஒரு இன்வெஸ்டிகேஷன் இந்தியாவில் நடத்தப்படலை? உச்சநீதிமன்றமாவது நடத்திருக்கணுமா இல்லையா? உச்சநீதிமன்றம் இந்த அதானி குறித்து ஒரு எக்ஸ்பர்ட்ஸ் கமிட்டி போட்டு விசாரிச்சாங்க. அப்படிப்பட்ட விசாரணையை அவங்க நடத்தும் போது வெளிப்படையாக மாதவ் புச் பூரியை விசாரிச்சிருக்கணும். இந்த அம்மா மேல இவ்வளவு குற்றச்சாட்டுகள் அடுக்கடுக்கா இருக்கு, இவங்களை முறையாக விசாரிச்சிருந்தா இந்தியாவுக்குள்ள எந்தெந்த நிறுவனத்திலிருந்து பல ஆயிரம் கோடி, பல லட்சக்கணக்கான கோடிகள் எப்படி இலிசிட்டா இந்தியாவுக்குள்ள வந்திருக்குன்னு கண்டுபிடிச்சிருக்க முடியும். இதுல அதானி நிறுவனத்தினுடைய பங்கு எப்படி விலை ஏறுச்சு அப்படிங்கிறதையும் கண்டுபிடிச்சிருக்க முடியும். இதுக்கு பின்னாடி நடந்துருக்கக்கூடிய ஒட்டுமொத்த பினான்சியல் ஃப்ராடையும் கண்டுபிடிச்சிருக்க முடியும். இதெல்லாம் கண்டுபிடித்தால் அதானி மாட்டுவார். அதானி மாட்டினார் அப்படின்னா அதானியோட நெருக்கமான நண்பரான பல பேர் மாட்டுவாங்க. யார் யார் மாட்டுவாங்கன்னு உங்களுக்கே தெரியும். அப்ப இது எதுவுமே நடந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ஒட்டுமொத்தமாக இந்த அம்மா ரிட்டையர்ட் ஆன உடனே இந்த அம்மா போயிடுச்சு. இந்த அம்மா மேல இருந்த எல்லா வழக்கையும் இன்னைக்கு லோக்பால் இந்த அம்மாவுக்கு ஒரு கிளீன் ஷீட்டை கொடுத்து இந்த அம்மா வீட்டுக்கு அனுப்பிச்சிட்டாங்க. இந்த அம்மா வந்து இன்னிலிருந்து யோகியம் ஆயிட்டாங்க. அதாவது வாஷிங் மிஷினில் போட்டு வாஷ் பண்ண மாதிரி அவங்க மேல எந்த தப்புமே இல்லைன்னு முடிவாயிருக்கு. அப்ப இது எல்லாத்தையும் பார்க்கும்போது நமக்கு ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு. என்னதான் நடந்துகிட்டு இருக்கு? அதாவது பங்குச்சந்தை அப்படிங்கிறது நாம நினைச்சிட்டு இருக்கோம் பெரும் பணக்காரங்கள் மட்டும் கிடையாது, சாமானிய நடுத்தர வர்க்கத்தை சார்ந்தவங்க கூட பங்குச்சந்தையில பணத்தை போட்டு சம்பாதிக்கிறான். இந்த பங்குச்சந்தை வந்து கரெக்டா இருக்கும். பாம்பே ஸ்டாக் மார்க்கெட்டா இருக்கட்டும், நேஷனல் ஸ்டாக் மார்க்கெட்டும் எது வேணாலும் இருக்கட்டும், சரி பங்குல வாங்கலாம் விற்கலாம், செபின்னு ஒரு அமைப்பு இருக்கு, இது எல்லாத்தையும் ரெகுலேட் பண்ணோம், எல்லாமே சரியா இருக்குன்னு நம்ம பார்க்கும்போது இங்க ரெகுலேட்டரி வயலேஷன்ஸை தலைவர்களே பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதா அதிர்ச்சியா இருக்கு. அப்ப இது மாதிரியான விஷயங்கள் நடக்கிறது ஒரு இயல்பு தான். ஏன்னா எல்லா அதிகாரியும் கரப்ஷன் பண்ணுவான். பட் அவனை கண்டிக்க வேண்டிய இடத்துல இருக்கக்கூடிய உச்சநீதிமன்றமோ இல்லை லோக்பாலோ இவங்க ஏன் கோட்டை விட்டாங்கங்கிற பல கேள்விகள் வருது. நாம பொறுத்திருந்து பார்ப்போம், இந்த அம்மா மீது ஏதாவது தொடர் விசாரணைகள் நடத்தப்படுமா? அப்படி விசாரணைகள் நடத்தப்பட்டு இவர்களிடமிருந்து இந்தியாவில் நடக்கக்கூடிய பங்குச்சந்தை ஊழல் குறித்து என்ன தகவல்கள் வந்து வாங்கப்படும் அப்படின்னு பார்ப்போம்.